ராதே கிருஷ்ணா. வணக்கம் மக்களே. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது, கேட்டுட்டு இருக்கிறது நம்மளோட channel Divine Drops Krishna's Wisdom podcast series number two. So last போட்காஸ்ட்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பகவத்கீதைனா என்ன, அது எப்போ, யாரால, எங்க பேசப்பட்டது, ஏன் பகவத்கீதை வந்து ரொம்ப முக்கியமா கருதப்படுறது, அது வாழ்க்கைக்கு ஏன் ரொம்ப அவசியம், இந்த காலகட்டத்துல கீதை படிக்க வேண்டியது ரொம்ப அவசியமா அப்படிங்கிற கான்செப்டை பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னா, பகவத்கீதை படிக்கிறதுனால நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன பயன், அது கூடவே இன்னொரு பூஸ்டிங் டோஸா எவிடன்ஸ் பேஸ்ட் எஜுகேஷன் தான் எப்பவுமே நமக்கு மனசுல பதியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எவிடன்ஸோட நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். யாரெல்லாம் பகவத்கீதையை படிச்சு வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காங்க, அவங்க நமக்கு என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அந்த பாப்புலர் பாடிஸோட எக்ஸாம்பிள்ஸும் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ பகவத்கீதைன்றது இந்த காலகட்டத்துல நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப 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 அத்தியாவசியமான ஒரு விஷயம், சரிங்களா? பகவத்கீதை ஒரு இதிகாசம், ஒரு கடவுள் நமக்கு சொன்ன மெசேஜ், நம்ம தர்மத்தை பத்தின புத்தகம், இதெல்லாம் விடுங்க. பிராக்டிக்கல் லைஃப்க்கு சொல்லணும் அப்படின்னா பகவத்கீதை உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும், பீஸ் ஆஃப் மைண்ட். ரெண்டாவது, பகவத்கீதை வந்து பக்தி கொடுக்குதோ இல்லையோ, வந்து ஒரு சைக்காலஜிக்கல் மெடிக்கேஷன். அது அர்ஜுனனோட ஸ்ட்ரெஸ்ஸை போக்கியிருக்கு, அர்ஜுனனோட பயத்தை போக்கியிருக்கு, அர்ஜுனனுக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் விஜயத்தையும் கொடுத்துருக்கு. நம்ம லைஃபோட மீனிங், நம்ம லைஃபோட மேனுவல் புக். இன்னும் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜிபிஎஸ்ன்னு சொல்லலாம். தெளிவா பாத்துடலாங்களா? ஸோ பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பயன்கள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பயனே என்னங்க, மென்டல் கிளாரிட்டி. நம்ம மைண்ட் வந்து எப்பவுமே வந்து ஒரு கலங்கப்பட்ட நிலையில, எப்பவுமே கலக்கம்னு ஒண்ணு வந்தாதான் தெளிவுன்னு ஒண்ணு வரும், குழப்பம்னு ஒண்ணு வந்தாதான் தெளிவுன்னு ஒண்ணு வரும், பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தாதானே அதுக்கு சொல்யூஷன் ஒண்ணு நம்ம கண்டுபிடிப்போம். சோ குருஷேத்திர யுத்த ஸ்தலத்துல அர்ஜுனன் குழப்பத்தில் தள்ளப்பட்டான். மனம் குழம்பி போய், மனம் கலங்கி போய், அவனோட புத்தி மங்கலாயி, கிளவுடட் மைண்ட் சொல்லுவாங்க பாருங்க, அவங்க அவனோட புத்தி மங்கலாயி அவனோட காண்டிப வில்ல கீழே நழுவி விழுந்தது அவன் தடுமாறி நின்றப்போ. சோ அந்த அளவுக்கு அவன் வந்து ஒரு மென்டல் கன்ஃபியூஷன்ல இருந்தான். அப்படிப்பட்ட அர்ஜுனனுக்கே பகவான் வந்து உபதேசம் கொடுத்து அவனோட மைண்டை அவ்வளோ கிளியர் பண்ணிட்டாருன்னா நமக்கு செய்ய மாட்டாரா?
அதை படிச்சாதாங்க அதோட ருசி தெரியும். தேன் ஹனி ஸ்வீட்னு நான் எவ்வளவு தூரம் சொன்னாலும் அதை நீங்க சுவைக்காத வரைக்கும் அந்த ஸ்வீட்னஸை வார்த்தைகளால சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுங்க. ஸோ மக்களே, சியர் அப், இன்னைக்கே கீதை படிக்க ஆரம்பிங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மென்டல் கிளாரிட்டி. மைண்டை வந்து மைண்ட் வந்து ஒரு வாழ்க்கைக்கு நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா மைண்ட் ரொம்ப முக்கியமான விஷயங்க. மைண்ட் அமைதியா இருக்கணும், மைண்ட் தெளிவா இருக்கணும். வந்து மைண்ட் காமா இருந்தாதான் உங்களோட லைஃப்ல நீங்க ரைட் டெசிஷன் எடுக்க முடியும், எதுவுமே ப்ராக்ரஸ் பண்ண முடியும். ஒரு அலைச்சலான மைண்டை வச்சுட்டு கோவத்தோட குழப்பத்தோட இருக்கவன் எந்த முடிவுமே சரியா எடுக்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மென்டல் கிளாரிட்டி கொடுக்குது. ரெண்டாவது வந்து எமோஷனல் ஸ்ட்ரென்த் கொடுக்குதுங்க. என்ன பண்ணிட்டான் அர்ஜுனன்? அர்ஜுனன் வந்து என்ன சொன்னா, இது என்னோட சொந்தக்காரர், இது என்னோட தாத்தா பீஷ்ம பித்தமகா என்னோட தாத்தா, துரோணாச்சாரியர் என்னோட குரு, ஆஹ் துரு துரியோதனன் துச்சாதனன் இருக்க அத்தனை கௌரவாசம் என்னோட சகோதரர்கள், இவர்களெல்லாம் இறந்து போனா இவர்களெல்லாம் கொன்னுனா அந்த மண்ணை வாங்கணுமா, எனக்கு அது தேவையா? அவன் வந்து அந்த தர்ம யுத்தம், he we has to fight for our right. அது நம்மளோட லைஃபோட ஒரு பேசிக் எத்திக். நாம நம்மளோட லைஃபுக்கு வேண்டியதை நம்ம தேடலைன்னா நமக்கு கிடைக்காது. அர்ஜுனனா தேடி போய் யுத்தத்தை வைக்கல, துரியோதனன் தான் கால்ஃபர் பண்ணான். ஒவ்வொரு கிராமம் கொடுத்துருன்னு கிருஷ்ணர் கேட்டாரு, ஆனா அவன் கொடுக்கல. சோ அவன் தான் யுத்தம் செஞ்சு ஜெயிச்சு எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னான். சோ அந்த மாதிரி ஒரு சத்திரியனோட கடமைய கிருஷ்ணர் இங்க ரொம்ப அழகா விளக்கி சொல்றாரு. ஒரு சத்திரியனோட கடமை என்ன? அவன் வந்து யுத்தம் செய்து அந்த நாட்டையும் அந்த பிரஜைகளையும் காப்பாத்துறதா ஒரு சத்திரியனோட கடமை. நீ இப்போ இங்க உன் கடமையை தவற நினைக்கிறாயே அர்ஜுனா, அது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த எமோஷனல், அதாவது நாங்கெல்லாம் செத்து போயிட்டா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடும், பெண்கள் வழி தவறி போயிடுவாங்க, குடும்பம் வம்சாவிருத்தி இல்லாம போயிடும், அந்த மாதிரி எல்லாம் அவன் வந்து ஓவர் திங்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சோ எல்லா சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு அங்க எமோஷனல் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. நமக்குமே நம்ம வீட்டுல வந்து ரிலேட்டிவ்ஸ்க்கு, அம்மாக்கு, அப்பாக்கு, அண்ணன் தங்கச்சி யாருக்காவது ஏதாவது ஒண்ணுன்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸ் துடிக்குது இல்லையா? சோ அந்த எமோஷனல் பாண்டிங்ல இருந்து எப்படி வந்து அவனை ஒரு ஸ்ட்ராங்கா அவனோட கடமை, அந்த எமோஷனல் பாண்டிங்ல இருந்து வெளியில வந்து அவனோட கடமையை செம்மையா எப்படி செய்ய வைக்கிறது அப்படிங்கிறத பகவான் ரொம்ப அழகா தெளிவா அவனுக்கு வந்து சொல்லி எமோஷனல் ஸ்ட்ரென்த்தை கொடுத்தாரு. ஸோ நம்ம லைஃப்லயும் நாம அந்த மாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸ்க்காக நெகட்டிவ் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நாமளும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுல இருந்து வெளியில வர முடியாம அவங்க என்ன அப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க என்ன இன்சல்ட் பண்ணிட்டாங்களே, நான் இதை நினைச்சேன் எனக்கு இது நடக்க முடியலையே, அந்த மாதிரி நெகட்டிவ் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் டேக்கிள் பண்ணணும்னா you have to start reading Gita. என்ன மக்களே, சரியா? ஸோ நெகட்டிவ் சுச்சுவேஷன்ஸை ஓவர் கம் பண்ணி உங்க மைண்டை வந்து நீங்க டிஸ்டர்ப் ஆகாம வச்சுக்கணும், எமோஷனல் ஸ்ட்ரென்த் இருக்கணும்னா ஸ்டார்ட் ரீடிங் கீதா. மூணாவது பாயிண்ட் வந்து என்னன்னா பயத்தை போக்குறது, ஃபியர்லெஸ்னஸ்.
எந்த சுச்சுவேஷன்லயும், அதாவது கடவுள் வந்து நான் என்னோட லைஃப்க்கு நான் சொல்லிக்கிற ஒரு ஸ்லோகன் என்ன தெரியுமா? When Krishna is near, why to fear? இதுதான் நான் என் மனசுக்கு நானே சொல்லிப்பேன். கிருஷ்ணா நம்மளோடவே இருக்கார். ஸ்லோகத்துல அவர் வந்து உயிரோட இருக்கார், அவர் நமக்கு வழி காட்டிட்டு இருக்கார். கிருஷ்ணம் வந்தே ஜெகத் குரும்னு சொல்லிட்டு நீங்க கீதையை படிக்க ஆரம்பிங்க, அவர் உங்களோட டிராவல் பண்றதை நீங்க உணர முடியும். சோ அப்படிப்பட்ட கிருஷ்ணர் நம்ம கூடவே இருக்கும்போது தைரியம் எவ்வளவு அழகா இருக்கும் நமக்கு. சோ அந்த தைரியத்தை அர்ஜுனனும் வர வச்சு அந்த தைரியம் வந்ததுக்கு அப்புறம் தானே அந்த கரேஜோட அவன் வந்து ஃபைட் பண்ண போறான். ஃபைட் பண்ணி அவன் ஜெயிச்சான் இல்லையா? சோ அந்த மாதிரி ஃபியர்லெஸ்னஸ் வந்து கீதை உங்களுக்கு கொடுக்கும். நாலாவது வந்து லைஃபோட அர்த்தத்தை புரிய வச்சிருங்க. பர்பஸ் அண்ட் லைஃப் எந்த டைரக்ஷன்ல போனா உனக்கு கிடைக்கும், ஆஹ் வந்து ஜெயிக்க முடியும், நீ நினைச்ச இலக்கை அடைய முடியும் அப்படிங்கிறத ஒரு பர்பஸ வந்து ஒரு பர்பஸ வந்து உங்களுக்கு அந்த லைஃபோட பர்பஸ, ஒரு லைஃபோட மீனிங்கை உங்களுக்கு வந்து பகவத்கீதை புரிய வச்சிரும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி எவ்வளவு பாசிட்டிவ் பெனிஃபிட்ஸ் வந்து கீதை சொல்லிட்டு இருக்கு பாருங்க. அடுத்து வந்து peace of mind. Peace of mind வந்து நம்மளோட லைஃப்க்கு ரொம்ப முக்கியங்க. ஒரு மென்டல் கிளாரிட்டி கிடைச்சிடுச்சு, எமோஷனல் ஸ்ட்ரென்த் கிடைச்சிடுச்சு, பயம் இல்லாத ஃபியர்லெஸ்னஸ், கரேஜ் கிடைச்சிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து லைஃபோட எந்த டைரக்ஷன்ஸ்ல நம்ம இந்த வழியில போனாதான் நமக்கு இந்த டெஸ்டினேஷன் அடைய முடியும் அப்படிங்கிற மீனிங்கும் பர்பஸும் நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து மனசு ரொம்ப ஜில்லன்னு அமைதியா இருக்குங்க. ஊட்டி கொடைக்கானல்ல இருக்க மாதிரி கிருஷ்ணர் நம்மளோட இருக்கும் போது எந்த ஒரு மழை பெஞ்சு விட்ட அமைதியா, எந்த ஒரு புயலுக்கோ எந்த ஒரு மழைக்கோ நமக்கு எந்த பயமும் இல்லை. மனசு வந்து ரொம்ப அமைதியா இருக்கு. அதுக்கப்புறமா வந்து உங்களோட கேரக்டரை பில்ட் பண்ணுதுங்க. பகவத்கீதை படிக்கும் போது நம்மளோட தரத்தை வந்து நாமளே உயர்த்திக்கலாம். அதாவது மத்தவங்க உங்களை வேல்யூ பண்ணணும்னு நீங்க நினைக்காதீங்க, உங்களையே நீங்க வேல்யூ பண்ணிக்கணும். எக்ஸாம்பிள் யார் தெரியுமா? கர்ணன். கர்ணனை இந்த உலகமே சூத்திரன்னு சொல்லுச்சு. என்னோட பிறப்பு என்னோட வாழ்க்கை அர்த்தத்தை உருவாக்காது, என்னோட செயல்தான் அதை வந்து முடிவு பண்ணணும்னு சொல்லி கர்ணன் இருந்தான். சோ நாம எல்லாருமும் அந்த மாதிரிதான் இருக்கணும். நம்ம லைஃபை எந்த மாதிரி டிசைன் பண்ணணும்ன்றது நம்ம கையில தான் இருக்கு. சோ அந்த கேரக்டர் பில்டிங். லாஸ்டா வந்து டிட்டாச்மெண்ட். இந்த toxic people, negative people, negative situation, negative thoughts, அது எல்லாத்தையும் தூரம் போட்டுட்டு ஒரு பாசிட்டிவ் இதோட நாம வந்து நம்ம லைஃபை டிராவல் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதுதாங்க பகவத்கீதை வந்து ஒரு புக் இல்ல. ஓகே, பகவத்கீதை வந்து பிராக்டிக்கலா சொல்ல போனா ஒரு சைக்காலஜி புக்குன்னு சொல்லலாம். மென்டல் ஹெல்த்தை பூஸ்ட் பண்ற ஒரு கீன்னு சொல்லலாம். ஸ்பிரிச்சுவல் ஜிபிஎஸ் நான் ஈஸியா உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்போ அந்த கீதையை, அந்த ஸ்பிரிச்சுவல் ஜிபிஎஸ் யூஸ் பண்ணி வாழ்க்கையில ஜெயிச்சவங்க யாருன்னு சொல்றேன், தெளிவா கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃபேமஸ் பர்சனாலிட்டி யாருன்னா நம்மளோட மகாத்மா காந்திஜி.
Father of our nation, நம்மளோட தேச தந்தை, தேசத்துக்கே தந்தையா அவரை ஆக்கினதே இந்த பகவத்கீதைன்னு சொன்னாலும் தப்பே இல்லைங்க. ஏன்னா அவருமே ஒரு வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்திருந்தாலும் பதினெட்டு வயசு வரைக்கும் அவர் கீதையெல்லாம் படிக்கல. பதினெட்டு வயசு வரைக்கும் அவருக்கு இதெல்லாம் எதுவும் தெரியல. லண்டன் வந்து அவர் லா படிக்கிறதுக்காக போயிருந்தப்ப அங்க ரெண்டு ஆங்கிலேயர்கள் வந்து அவங்க கீதையை படிச்சுட்டு இவர்கிட்ட சமஸ்கிருதம் எனக்கு ப- படிக்க தெரியல, நீ வந்து ஒரு இந்தியன் இல்லையா, சமஸ்கிருதம் படிச்சு எனக்கு சொல்லுன்னு சொல்லும் போதுதான் இவருக்கே ரொம்ப அசிங்கமா போயிருக்கு. வெளிநாட்டுக்காரெல்லாம் கீதையை படிக்கிறான், நாம படிக்காம இருந்திருக்கோமேன்னு சொல்லி. ஆனா அந்த தோல்விய அவர் வந்து தோல்வியை கண்டு துவண்டு போகாம ஒரு வெறியோட கீதையை படிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா தெரிஞ்சுக்கிட்டு அந்த லைஃப் மொத்தமே அவர் வந்து அந்த கீதையை வந்து அவரோட லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாருங்க. நம்மளோட சுதந்திர போராட்டத்துல அகிம்சை, அனாசக்தி யோகா, பற்றற்ற கடமையை அவர் செய்யறதுக்கு அவருக்கு கீதை தான் உதவுச்சு. அனாசக்தி யோகான்னு ஒரு புத்தகத்தை அவர் ஜெயில இருந்த எப்போ நைன்டீன் டுவெண்ட்டிஸ்ல சொல்றேன் நான், nineteen twenty to twenty eight அவரோட வாழ்க்கை சரித்திரம் படிச்சீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதுல வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் அவர் ஜெயில இருந்தப்ப அவரோட ஓன் மதர் டங் குஜராத்தில அவர் வந்து பகவத்கீதையை வந்து டிரான்ஸ்லேட் பண்ற அளவுக்கு ஜீரோல இருந்து ஹீரோ ஆக்கியிருக்கு பகவத்கீதை. அதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த கீதையை அவர் சொல்லியிருக்காரு, கீதைன்றது எனக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி மாதிரி, அது எனக்கு அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எட்டர்னல் மதர் அப்படின்னு. வாழ்க்கையில எனக்கு எந்த துன்பம் வந்தாலும் எந்த மன கஷ்டம் வந்தாலும் கீதையில என்னோட ஆறுதலை நான் தேடிட்டு நான் சந்தோஷமா இருப்பேன்னு காந்தியடிகளே வாக்கு கொடுத்திருக்காரு. சோ அதுக்கப்புறமா நம்மளோட Netaji Subhas Chandra Bose இந்த ஃபியர்லெஸ்னஸ், கரேஜ் இதெல்லாம் கீதையில இருக்க இந்த பாயிண்ட்ஸை எடுத்துக்கிட்டு அவர் லைஃப் லெசனா இந்தியன் ஆர்மியே ஆரம்பிச்சு வச்சவருங்க. எவ்வளவு ஒரு தைரியசாலி. அடுத்து பாலகங்காதர Tilak கீதா ரகசியா அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தையே எழுதியிருக்காருங்க. இது இல்லாம பார்க்கணும்னா நம்மளோட விவேகானந்தர், நம்மளோட யூத் லீடர், யூத்க்கெல்லாம் வந்து ரொம்ப ஆஹ் அவரு எனர்ஜெட்டிக் அட்வைஸ் கொடுக்குறவர். எங்க போனாலும் கீதையை வச்சுட்டு அவங்க டிராவல் பண்ணியிருக்காங்கங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், அது இல்லாம நம்மளோட அப்துல் கலாம், ரத்தன் டாடா, அந்த மாதிரி எலன் மஸ்க், ஸ்டீவ் ஜாப்ஸ், இந்த மாதிரி நிறைய பாப்புலர் பாடிஸ் வந்து கீதாவை அவங்களோட லைஃப் டீச்சிங்ஸா அவங்களோட லைஃப் லெசனா எடுத்துக்கிட்டு அவங்க எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஸோ என்ன மக்களே, நாமளும் நம்மளோட வாழ்க்கையில கீதையை எடுத்துக்கலாமா? இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராதேஷா. புரியுதுங்களா? உங்களோட வாழ்க்கையிலயும் நீங்க வந்து கீதைய ஒரு வழிகாட்டியா, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜிபிஎஸ்ஆ, ஒரு மென்டல் ஹெல்த் புக்கா நீங்க யூஸ் பண்ணுங்க. அடுத்த போட்காஸ்ட்ல நாம வந்து ஒவ்வொரு சாப்டர் வைஸா வந்து பகவத்கீதைய நான் உங்களுக்கு சொல்றேன். முதல் அத்தியாயத்துல கிருஷ்ணர் என்ன சொன்னார், இரண்டாவது அத்தியாயத்துல என்ன சொன்னார், அதுல நமக்கு வாழ்க்கை பாடம் என்னன்றத நாம எல்லாருமே எலாபரேட்டா பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேரும் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் கீதை படிப்பீங்க, கீதையை தெரிஞ்சுப்பீங்க, உங்களோட லைஃப்ல நீங்களும் உங்களோட நாலேஜை என்லைட் பண்ணி ஹாப்பியா வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்குள்ள ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க.
ஏன்னா உங்களோட மோட்டிவேஷன்ல தான் என்னோட ஆக்ஷனே இருக்கு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது எல்லாமே மோட்டிவேஷன் தான். என்னோட லைஃப்ல கீதா இம்பாக்ட் பண்றதோ கண்டிப்பா நான் ஒரு வீடியோ பதிவு பண்றேன். அதுவரை நீங்க கிருஷ்ணரோட வார்த்தையை கேட்டு, when Krishna is near, why to fear? Radhe Krishna.